வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கேமரா பேக்கோட அன்பாக்சிங் தான். இந்த கேமரா பேக்கை நான் 5999 ரூபாய்க்கு அமேசானில் வாங்கியிருக்கேன். இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் இல்லை, என் சொந்த காசில் தான் வாங்கியிருக்கேன். இதோட ஒரிஜினல் MRP பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 10,999 ரூபா. அவ்வளோ ரேட்டுக்கு இந்த பேக்கு worth ah இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நான் இது வரைக்கும் இந்த பேக் ஓப்பன் எதுவும் பண்ணலை, வந்து ரிசீவ் பண்ணி அப்படியே வச்சது இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறேன். உள்ளாடி எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Dell tech தமிழை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்ஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிட்டாலே பேகு தான் இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த பேகு. என்ன பிராண்டு அப்படின்னு சொன்னால் Carrypro அப்படிங்கிற பிராண்டு தான். பாக்ஸ் எடுத்துட்டா எதுவுமே இல்லை பாக்ஸுக்குள்ளாடி, ஜஸ்ட்டு தூக்கி போட்டுருவோம். பேகை எடுத்துட்டோம். இனி பேகு உள்ளாடி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கிளியராக பார்ப்போம். ஓ, ஒரு கவர் போட்டிருக்காங்க. கவருக்குள்ளாடி ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் லேப்டாப்பு பேக்கில் இல்லை கேமராவில் எங்கே வேணால் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கங்க்ராட்ஸ் இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. கார்டு தான் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஓ, இது டேகு வெளியில் தான் வச்சுருக்காங்க, எதுவும் உள்ள டேக்கெல்லாம் பண்ணலை. வாரண்டி கார்டு, இந்த பேகு 2 years warranty கொடுத்துருக்காங்க. I mean against all manufacturing but. ஓ, இதை 10 நாளுக்குள்ளாடி ரெஜிஸ்டர் பண்ணணுமா இந்த QR கோடுக்குள்ளாடி போயிட்டு. மாடல் நேம் கொடுத்துருக்காங்க Pango V2.0. MRP 10,999. இதோட ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 30 லிட்டர் பேக் தான். பார்க்க நல்லா இருக்கா? இதில் 3 கலர் வேரியண்ட்டில் வருது. ஆலிவ் க்ரீன், அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் பிளாக்கு. நான் ஆலிவ் க்ரீன் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அது இப்படி தான் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. ரொம்ப ஸ்டைல் அப்படி இப்படின்னு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃப்ரண்டில் பார்த்தாலே 2 ஜிப்பு கொடுத்துருக்காங்க. ஐ மீன் 2 கிளிப்பு பக்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி வேலையை எடுத்துட்டா உள்ள இந்த சைடும் பிளாக் கலர் தான் கொடுத்துருக்காங்க. ஜிப் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிட்டா சின்னதாக ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உள்ளோடி ஒரு ஸ்ட்ராப் இருக்குது. இது எங்கே வச்சு யூஸ் பண்ணணும்னு தெரில, நான் ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஓ, இதுக்குள்ளாடி ஓப்பன் பண்ணிட்டா இன்னும் உள்ளாடி ஒரு சின்ன சின்ன அசசரிஸ் போடுற மாதிரி ஒரு சிப் இருக்குது. இது ஓகே. அப்புறம் இந்த இடம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. இதில் சின்ன சின்ன திங்ஸு இல்லை ட்ரெஸ்ஸு கூட வைக்கலாம். அதுக்கப்புறமா எங்கே ஓப்பன் பண்ணணும்னு தெரில, சரி ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
அப்புறம் ஃப்ரண்டில் ஒரு அறை கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னால், ஓ இது ரெயின் கவர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு சிப்பு கொடுத்துருக்காங்க, இங்கே ரெண்டு சிப்பு கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன அசசரிஸ் வைக்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் உள்ளாடி எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரில, இதையும் க்ளோஸ் பண்ணிட்டோம். இவ்வளோ தான் ஓப்பன் பண்ணுறதா அப்படி தான் இருக்குது. அப்புறம் சைடில் பார்த்தா சைடில் இங்கே ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓ, இப்படி தான் ஓப்பன் பண்ணுறது. இங்கே ஜஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டா உள்ளாடி இன்னொரு ஜிப்பு இருக்குது. ஜஸ்ட் இந்த ஓப்பன் பண்ண இந்த இதுலேயே இன்னும் சின்ன சின்ன திங்ஸ் வைக்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஓ, இது ஈஸி ஆக்சசபிள். கேமரா ஏதாவது இங்கே வச்சிங்கன்னா இங்கே வச்சுட்டு எடுக்கிறது மாதிரி இங்கே ஆக்சசபிள் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இவ்வளோ தான் இருக்குது. அதுக்கப்புறம் மெயின் கம்பார்ட்மெண்ட் திறக்கிறது எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இருங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட்டு ஈஸி ஆக்சஸ்னால எதுனால அர்ஜென்ட்டாக இல்லை எமர்ஜென்சி எடுக்கணும்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மெயின் கம்பார்ட்மெண்ட் ஓ இங்கே இருக்குது. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரிப்பெல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஹெவி டியூட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. எல்லாம் இருக்கிறதா சொல்கிறேன், எல்லாம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெய்டு ப்ரொமோஷன்லாம் நினைக்காதீங்க, நான் பார்க்குறத சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப பேடடாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ப்ரீத்தபிள் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட நல்லா தான் இருக்குது. அப்புறம் இங்கே ரெயின் கவருக்கான கம்பார்ட்மெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. மெயின் கம்பார்ட்மெண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுவாங்க? ஓ, இங்கே இன்னொரு இது இருக்குது, இந்த இருக்குது. ஜஸ்ட்டு மெயின் கம்பார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுதாங்க மெயின் கம்பார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இதுவே பேட் இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. லேப்டாப் வைக்கிறது இங்கே வச்சுக்கலாம். 16 இன்ச் லேப்டாப் வரைக்கும் இங்கே உள்ளாடி வச்சுக்கலாம். ப்ளஸ் ஐபேடு கூட பெட்டராக இருக்கும். ஐபேடுக்கும் ஒன்று கொடுத்துருக்காங்க. லேப்டாப்பு, ஐபேடு, அப்புறம் ஓ சின்ன சின்ன திங்ஸ் வைக்கணும்னா இங்கே வச்சுக்கலாம். அதுக்கான கம்பார்ட்மெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எழுது நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மேலேருந்து ஆக்சஸ் பண்ணோமா அதை இங்கேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு பேடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளாடி பார்த்தா இன்னொரு பேக் இருக்குது பாருங்கள். இந்த இதுக்கு தான் இந்த பேக்கை நான் கிளியராக வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்ம இன்கேஸ் கேமரா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இது கேமரா மட்டும் வச்சு சைடாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ப்ளஸ் நம்ம இதை மட்டும் கேமரா மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுக்கும்போது ஸ்ட்ரிப் எடுத்தோம் தெரியுமா, அதை இங்கே கனெக்ட் பண்ணி ஷோல்டர் பேக் மாதிரி, மீன் சைட் பேக் மாதிரி இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எப்படி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஓ, நிறைய குட்டி குட்டாக பேடு கொடுத்துருக்காங்க. மீன் பேடுனா கம்பார்ட்மெண்ட் பிரிக்கிறது. இதை இடையில இருக்கிற கிராஸில் போட்டுட்டு என்னென்ன கேமரா எப்படி வைக்கணும் அதை வச்சு வச்சு லென்ஸ் எல்லாம் வச்சு கரெக்டாக பிரிக்கலாம். இங்கேயே லென்ஸுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வைக்கிறதும் அப்புறம் கேபிள் டைப் பண்ணி வைக்கிற மாதிரியும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பெட்டராக இருக்குது. ப்ளஸ் எல்லாமே ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. முன்னாடி கேமரா வச்சா சடனாக திடீர்னு லைட்டாக எதுவும் பட்டால் ஒன்றும் ஆகாத மாதிரி கொஞ்சம் திக்காக நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரிப் எடுத்தோம்ல, இந்த இருக்குது, இதுதான். இதை இங்கே சைடில் பேட் பண்ணிவிட்டு இதே பேக்கு ரெண்டு சைடும் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இது சைடில் ஓப்பன் பண்ணி எடுக்கலாம், இப்படியும் எடுக்கலாம் பாருங்கள். இனி ஜஸ்ட்டு இதை பிக் பண்ணி உள்ளாடி போட்டுட்டோம்னா ஓ இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கூட போட்டு யூஸ் பண்ணலாம். சைடு கவர் வேறு இருக்கிறதுனால கேமராலாம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதில் ட்ராபேக்குன்னு சொல்கிறதுக்குன்னா தெரில, நான் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருக்குது, மீன் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் இவ்வளோ தான். இது மாதிரி கேமரா உள்ளே வச்சுட்டு இதையும் உள்ளே வச்சுட்டு அப்படியே உள்ளே ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், உள்ளாடி இருந்துடும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கம்பார்ட்மெண்ட் ட்ரெஸ் எதாவது வைக்கணும்னா ட்ரெக்கிங் போகிறீங்க இல்லைன்னா கேமரா வச்சு ஒர்க்கு ஃபுல்லாக உங்களுக்கு கேமரா தான் ஒர்க்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யூஸ் ஆகும். என்னோடய ஒர்க்கு கேமராவை தான் நம்பி இருக்கும். ஸோ நான் எங்கே போனாலும் கேமரா ப்ளஸ் ஒரு ஐபேடு, அப்புறம் ஒரு லேப்டாப்பு, மேக் புக்கு தான். இவ்வளோவும் என் பேக்கில் எப்போவுமே இருக்குது. ஸோ அதுக்கு கரெக்டாக அந்த பேக் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் குட்டியாக ஒரு ட்ரைபேடு வச்சுருப்பேன். அதை நான் இங்கே ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த இருக்குல்ல இதை ஹோல்டு பண்ணிட்டேன்னா நின்றுடும். வாட்டர் பாட்டில் கூட இதில் வச்சுக்கலாம். மீன் ட்ரைபேடு வச்சுட்டு வாட்டர் பாட்டில் வைக்கும்போது தெரில, but tripod okay, water bottle கூட இதில் வச்சுக்கலாம். நான் நல்லாவே இருக்குது இதுதான். அப்புறம் ரெயின் கவர் மஸ்ட் இம்பார்ட்டன்ட், இது கூட கொடுத்துருக்காங்க. பட் ஓவராலாக சொல்கிறேன்னு பாருங்கள். நான் இன்னொரு கேமரா பேக் இருக்குது, அது பார்த்துருப்பீங்களான்னு தெரில, நான் அதோட ஓப்பன் வீடியோ எதுவும் போடலை. வைல்டு கிராஃப்ட் கேமரா பேக் தான் அது. என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, நல்லா இருக்குது, ஹெவி தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒப்பீனியன்னா பர்சனலாக நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. பட்டு ஆனால் அதோட லென்த்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுவும் 30 லிட்டர் ஸ்பேஸ் தான், இதுவும் 30 லிட்டர் தான். ஆனால் அது கொஞ்சம் லென்த்தாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு ட்ராவல் பண்ணும்போது ஃப்ளைட்டில் போகும்போது இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்படின்னா சின்னதாக அளவு இருக்கா, அதுக்குள்ளே வர்ற மாதிரி இந்த பேக் இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த பேக் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் போடுறேன். இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் இல்லை. 5999 ரூபா. உங்கள்கிட்ட காசு கொடுக்கலாம், Worth ah இருந்து இதே சேனலில் தான் பிலோ 1000க்கும் கேமரா பேக் போட்டிருக்கேன். வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இங்கே ஐ பட்டனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு காசு இருந்து அப்படின்னு சொன்னால் இதை வாங்கலாம். இதுக்கு இடையில 5000 ரூபாய்க்கு அந்த ஒயில்டு கிராஃப்ட் பேக் கூட வாங்கலாம். அது என்கிட்ட இருக்குது. இதெல்லாம் டீட்டெயிலாக பேக் வேணும், ஏதாவது வேணும் 3 பேக்கும் அப்படின்னா 1000 ரூபாய்க்குள்ளே ஒயில்டு கிராஃப்ட் அப்புறம் Carrypro இந்த 3 பேக்குக்கும் ரிவ்யூ வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மேக் பண்ணுறேன். இந்த பேக்கை நீங்கள் செக் பண்ணணும்னா லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தோன்னா வாங்குங்க. இல்லை கேமரா பேக் யாராவது வாங்கணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ தான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு பயனுள்ள வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.